தான்டானா
குழு நண்பர்களுக்கு வணக்கம்.
பூஜை ஜாமான்
இன்றைக்கி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் இந்த இடத்து பேர் என்னங்கன்னு சித்தோடு. சித்தோட்டில்
இது ராயபாளையம்.
ராயப்பாளையம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க தமிழர் வேளாண்மை முறையில் ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் நிலம், மூணு ஏக்கர், அது சார்ந்து பக்கத்தில் ஒரு ஆறு ஏழு ஏக்கர் எல்லாம் வரப்பை உயர்த்தி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா செலவாகி வரப்பு கட்டியிருக்கிறோம். இதில் விதை விட்டுருக்குறாங்க. இந்த ஆத்தூர் கிச்சடி சம்பா விதை விட்டுருக்குறாங்க. விட்டுருக்கிறதுல என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் வந்து தண்ணி வைக்கிறதில்ல யாரும் நாற்றுக்கு நிறையா. இப்போ நம்ம டெல்டாவிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி நிற்கும், நாற்றுல களையே முளைச்சிருக்காது. இங்கே பாருங்கள், நாற்றுக்கு இடையில எவ்வளோ புல் இருக்குன்னு, கோரையிலேருந்து எல்லாம் முளைச்சிருக்கு, நாற்று கிளம்பியிருக்கு. தண்ணி வச்சா நாற்று செத்துரும் அப்படின்னு ஒரு புரிதல் இங்கே உள்ளவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தண்ணியே இல்லாமல் நாற்றங்களை காய போட்டு இந்த மாதிரி நாற்றும் வளரவும் இல்லை. நெல்லுக்கு நீரை கட்டுன்னு பழமொழி. இந்த மாதிரி தண்ணி நிற்கிற இடத்துல நாற்றை விட்டுருந்தாங்கன்னா இந்த கோரையெல்லாம் எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு பாருங்க, அது மாதிரி நாற்று வந்துடும். சரியா? தண்ணி வைக்காததுனால நாற்று உயரம் குறைஞ்சி போச்சு. இருபது நாள் நாற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய தோட்டத்தில் முழங்கால் உயரம் வந்துட்டு ஒன்றரை அடி ரெண்டு அடி வந்துட்டு, இடையில ரெண்டு நாள் தூரிச்சு, அவ்வளோதான். தூத்தலை பிடிச்சிட்டு மேலே ஏறி வந்துட்டுது. ஏன்னா அந்த அடிப்படையில் இதனுடைய பின்விளைவு என்ன ஆகுது, இந்த நாற்று கட்டையாக போனதுன்னா இந்த நிலத்துல தண்ணி வச்சா இந்த நிலத்துலையே இந்த பகுதி மேடு அந்த பகுதி பள்ளம்னு ஆயிட்டு. இப்போ என்னாச்சு, இதில் நடுவில் ஒரு வரப்பு போட்டாகுது. நெடுக்க பாருங்கள், ஆட்கள் வேலை செய்கிறாங்க பாருங்கள். எல்லாரும் ஒவ்வொரு சின்ன துண்டையும் ரெண்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வரப்பு போட்டு பிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதுவே ஒரு ஒரு அடி உயரம் நாற்று இருந்துருந்துன்னா இதில் பாருங்கள், ஒரு அடி ஒரு முக்கால் அடி தண்ணி நிறுத்தினா பாருங்கள் மட்டமாக தான் நிற்கும். இங்கேயும் தண்ணி நிற்கிது, அங்கேயும் தண்ணி நிற்கிது. நிலம் கிட்டத்தட்ட சமமாக தான் இருக்குது. நாற்று ரொம்ப கட்டையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி த மேடு பள்ளத்தை ரொம்ப சுத்தமாக சரி பண்ணணும்னு ரெண்டாக பிரித்து அதில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக சீரமைச்சு அதுக்கப்புறம் நடணும். இது எவ்வளோ பெரிய பொருள் செலவு. ஆள் கிடைக்கிறாங்களா சுலபமாக? ஆள் கிடைச்சாலும் அவங்கள முழுசாக வேலை வாங்க முடியுதா? இது ஒரு வயல் அப்படியே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நட்டாக்கா இந்த வரப்பில் புல் முளைச்சின்னா புல்லை வெட்டணும், இப்போ வரப்பு போடணும். ஒரே வயலாக இருந்தால் அப்படியே தண்ணி விட்டுட்டு போயிடலாம்ல. நாற்று உயரமாக இருந்ததுன்னா, நல்ல உயரமான நாற்றாக இருந்தால் தண்ணி நிறையா வச்சு நட்டுக்கலாம். இந்த அடிப்படை புரிதல் பத்தில் இங்கே உள்ளவங்க எல்லாருமே, இவங்க இல்லை, இங்கே உள்ளவங்க எல்லாருமே இந்த மாதிரி நாற்றுல தண்ணி வச்சா செத்து போயிடும்.
எல்லாருமே, நம்ம மட்டும் இல்லை, எல்லாரும்.
நெல்லுக்கு நீரை கட்டுன்னு பழமொழி, வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர்னு பழமொழி. மடுமுழுங்கின்னு நெல் இருக்குது. அறுபதாங்குருவ நெல் கூட நூற்றி பத்து நாளில் ஆறு அடி ஏழு அடி உயரம் வளரக்கூடிய நெல் இந்த மாதிரி தவறான முறையிலான தகவல்கள் பரிமாறப்படுறதுனால, பரப்புரை செய்யப்படுறதுனால எல்லாரும் அதை நம்பிக்கிட்டு தானும் கெட்டு எல்லாரும் கெட்டு போகிறதுக்கு காரணமாகறோம். சரியா? நான் விதை விட்ட பிறகு நான் இங்கே வரலை. சரியா? அதனால் இந்த தண்ணி நிறுத்தாமல் போய் நாற்றே வந்து ஒரு மூணு அங்குலம் நாலு அங்குலம் தாங்க இருக்குது சில நாற்று. சில இடத்துல மட்டும்தான் நாற்று வந்து ஒரு அரை அடி இருக்குது. இப்போ வேறு வழியே இல்லாமல் ஏகப்பட்ட பொருள் செலவு பண்ணி திருப்பியும் ஆள் செலவு பண்ணி இதை நடுறது மாதிரி ஒரு சூழல் வந்துட்டு, இருந்தாலும் இதை நடுறோம் இருந்தாலும் இதை நடுறோம். என் இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா, நட்ட பிறகு எக்காரணத்தை முன்னிட்டும் தண்ணியை குறைக்கக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். தொடர் பதிவுகளில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நிச்சயமாக இது மாறும். இந்த வரப்புகளை வந்து உயர்த்தணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வரப்பு வண்டி போகிறதுக்காக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை பாருங்கள், பள்ளமாக இருக்குது பாருங்கள். அதையெல்லாம் கண்டிப்பாக அடைக்கணும். இது வந்து முக்கியமான வேலை. அது தெரியுது பாருங்கள், நெடுக்க வண்டி வரதுக்காக அது தூரத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு, அவருக்கு நேராக நெடுக்க பள்ளம், இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் உயரமாக இருக்குது. நடுவில் இந்த பள்ளத்தை கண்டிப்பாக அடைக்கணும். ஏன்னா அது இல்லைன்னாக்கா தண்ணி அதிகரிக்கும் போது போயிடும், அங்கே சூழலே மாறி போயிடும், சூழலே கிளைமேட்டே மாறி போயிடும். அதனால் வரப்பு எப் எந்த இடத்து வழியாக டிராக்டர் உள்ளே வந்துன்னு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மழைக்காலத்தை மூடிடணும். அடுத்த வருஷம் வேணால் கொஞ்சம் சரிவாக சரிச்சு விட்டு வண்டியை கொண்டு வந்துக்கலாம். இந்த வரப்பு மூடுறது திறக்கிறதுக்கெல்லாம் கூட அலுப்பு போடுவாங்க. ஒரு காலத்தில் மாடு இருக்கும்போது மாடு ஏறி இறங்கிட்டு இருந்தது. இப்போ டிராக்டர் வர்றதுனால டிராக்டர் வரணுங்கிறதுக்காகவே வரப்புகளெல்லாம் உடைச்சி வரப்புகளை அழித்ததாலேயே நெல் பயிர் வாழக்கூடிய சூழலே அழிஞ்சு போச்சு. அதனால் களை முளைக்கிறது, அடுத்தடுத்த பிரச்சனைகள், அப்புறம் வரப்பு போடுறது, அப்புறம் பயிர் வளராமல் இருக்கிறதுனால அதுக்கு உரம் கட்டுறது, இப்படி உலகத்தில் தண்ணியிலேயே நின்று தண்ணியிலேயே எந்திரிச்சு பல கிளைகளோட பல கிளைகளோட ஒரு நெல் போட்டால் கிட்டத்தட்ட அறுபது கிளை எழுபது கிளையோட வருது நாற்று. அவ்வளோ கிளையிலும் ஒரு கதிருக்கு இரநூறு நெல், நூறு நெல், நூற்றம்பது நெல் விளையுது. அந்த மாதிரி விளையக்கூடிய தானியமே குறுகிய காலத்தில் அறுபதாம் குருவு நூறு நாள் நூற்றி பத்து நாளில் விளைஞ்சிரும். பூங்கார் விளைஞ்சிரும். சீரக சம்பா நூற்றி இருபது நாளில் விளைஞ்சிரும். சரிங்களா? நிறைய நெல் இருக்குது. அந்த மாதிரி விளையிற தானியத்தை அந்த சூழலை சரியாக வடிவமைக்காமல் தரையில் முளைக்கிறது மாதிரி, தண்ணியில் வளர்கிற தாவரமாக இருக்கிற நெல்லை தரையில் முளைக்கிறது மாதிரி வ முளைக்க வச்சு வளர்க்குறதுனால எவ்வளோ பெரிய சீரழிவுங்கிறது நம்ம புரிஞ்சிக்கல. இனிமேல் வந்து அது படிப்படியாக மாறும், மாற்றுவோம். இந்த அடிப்படை புரிஞ்சுக்கோங்க. தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.